ஹாய் மக்களே, ஒரு அழகான ப்ராப்பர்ட்டிங்க திருநின்றவூரில் நம்ம பார்க்க வந்திருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஒரு சவுத்து வெஸ்ட்டு கார்னர் ப்ராப்பர்ட்டி ஐம்பதுக்கு முப்பதுங்கிற சைஸில் உடனே கடையும் கட்டலாம், வீடும் கட்டலாம். மெயினாக சொல்ல போனால் மெயின் ரோடு பக்கத்தில் பார்த்துட்டு இருக்கவங்க, ஒரு கமர்ஷியல் ஒர்க்குக்காக பார்த்துட்டு இருக்கவங்க, நல்ல வாடகை வருமானம் தர மாதிரி ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கவங்க, இந்த மாதிரி எல்லா பர்பஸ்க்கும் இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா திருநின்றவூருங்க. மீஞ்சூர் டு வண்டலூர் ரோடு ஒட்டின மாதிரி தான் திருநின்றவூர் அமைஞ்சிருக்குது. மெயினாக சொல்ல போனால் ஜெயா காலேஜுக்கு அப்படி பேக் சைடில் தான், ஃப்ரண்ட்டில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்துகிட்டு வந்திருக்கும். சரௌண்டிங் பாருங்களேன், ஃபுல்லாகவே பாருங்கள், எல்லாம் பங்களா டைப்பில் வீடுகள் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரவுண்ட் ரெண்டு கிரவுண்டில் நல்ல பெரிய டைப்பில் வீடுகள் கட்டி நல்லா பங்களா டைப்பில் க வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, இல்லை ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, மெயினாக வந்து ரோடு பெருசாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்கும். நம்ம நின்றுட்டு இருக்க ரோடு வந்து பாருங்கள், ஐம்பது அடி ரோடு. இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ஃப்ரண்டேஜில் ஒரு ஐம்பது அடி ரோட்டில் நாற்பதுக்கு எழுபதுங்கிற சைஸில் corner property, south west corner property நம்ம விற்பனை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து ஐம்பது அடி ரோடு, இந்த நாலு கடை இருக்குதுங்க. அதே சமயம் இந்த கார்னர் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது அடி ரோடு. இதை வந்து நம்ம ரெண்டாவது நம்ம பிரிச்சுக்கலாம். ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியாகவும் இப்போயே யூஸ் ஆகிட்டு இருக்குது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்யூச்சரில் ரெண்டு பசங்க இருக்காங்கன்னா கூட நம்ம பிரித்து கொடுத்துடலாம். த்ரீ பேஸ் இபி இருக்குது. ஒரு பக்கம் ஐம்பது அடி ரோடு, ஒரு பக்கம் முப்பது அடி ரோடு. வீடுகள் சூழ்ந்திருக்க பகுதியில் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் விலை வந்து ரொம்ப ரீசனான ரேட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சதுரடி வந்து ஐயாயிரம் ரூபா ரேட் கோட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக விலை குறைப்பு இருக்குதுங்க. மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறு சதுரடி விலை ஒரு கோடியே நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக விலை குறைச்சி பேசலாம். ஒரு நல்ல மெயின் லொக்கேஷனில் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கணும், ரோடுகள் பெருசாக இருக்கணும், நல்ல கமர்ஷியல் ஆகட்டும், அதே சமயம் வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்குங்க. வீடுகள் நிறைஞ்ச பகுதி, ஸ்கூலு, காலேஜ், அதே சமயம் மார்க்கெட்டு, பஸ் ஸ்டாண்டு, இது எல்லாமே ரொம்ப பக்கத்தில் இருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பிடிக்குங்க. திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜாகிர்.